கோவையில் துவங்கியது சர்வதேச அளவிலான டாய்சி மாநாடு. பிரபல டாய்சி ஆசிரியர் மருத்துவர் பால் லாம் பங்கேற்பு. மனம், உடல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளிட்டவை மேம்படுத்துவதற்கு சிறந்த பயிற்சியாக உலக அளவில் டாய்சி கலை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. தற்காப்பு கலைகளில் ஒன் ஒரு வகையான டாய்சி கலையை தற்போது பலரும் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மனித வாழ்விற்கு இந்த கலையின் பயன்பாடுகள், முறையான பயிற்சிகள், டாய்சி குறித்த முழுமையான தகவல்களை வழங்கும் விதமாக கோவையில் நித்திய குருகுலா ஒருங்கிணைப்பில் சர்வதேச அளவிலான டாய்சி மாநாடு துவங்கியது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி துவங்கி நடைபெறவுள்ள இதில் உள்நாடு மட்டுமன்றி வெளிநாடுகளில் இருந்தும் பலர் கலந்து கொண்டனர். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள கோயம்புத்தூர் கிளப்பில் நான்கு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டின் முதல் நாள் துவக்க விழா கிளப் அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் நித்திய குருகுலா மனநல ஆலோசனை மையம் மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சசி சந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கௌரவ அழைப்பாளர்கள் திருமதி லட்சுமி நாராயணன், பை மெட்டல் பேரிங்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் சிவசைலம் நாராயணன் ஆகியோர் மாநாட்டை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். மாநாட்டில் முக்கிய விருந்தினராக ஆஸ்திரேலியா சிட்னி நகரில் உள்ள டாய்சி ஹெல்த் இன்ஸ்டிடியூட் இயக்குநர் டாக்டர் பால் லாம் கலந்து கொண்டு பேசினார். டாய்சி கலையில் தமது அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட அவர், உடல் ஆரோக்கியம் மேம்படவும் உடல் நலன் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் மற்றும் மன அழுத்தம் போன்றவற்றிலிருந்து விடுபட டாய்சி எவ்வாறு மனித வாழ்வில் இணைந்துள்ளதை குறிப்பிட்டார். குறிப்பாக மனித வாழ்க்கையை நோய் எதிர்ப்பு சக்தி என்பது அனைத்து நிலைகளிலும் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், அதனை அதிகரிக்க டாய்சி கலை உதவுவதாக கூறினார். மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சியில் நித்திய குருகுலா நிர்வாகிகள் பிரசாந்த் சந்திரன், நட்டாஷா சந்திரன், சுதா சுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.